கரூர் சம்பவம் நடந்து பல மாசத்துக்கு மேல ஆகுது. அதை பத்தி Aadhav Arjuna கிட்ட ஒரு இன்டர்வியூல கேட்டிருக்காங்க. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாற்பத்தோரு பேரும் என் குடும்பம், எங்களை பார்க்க வந்தவங்க அப்படின்னு சொல்லி ஆக்ரோஷமா பேசியிருக்காரு. அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வந்துருங்க.
சார், பாதிக்கப்பட்டது நாற்பத்தொரு குடும்பம், நாற்பத்தொரு குடும்பம் சார்.
ஒரு நிமிஷம், நான் பேசுறது மட்டும் கேளுங்க. நாற்பத்தொரு குடும்பம் ஏன் குடும்பங்க, ஏன் ஏன் இழப்பு இது, உங்க இழப்பு கிடையாது.
ஆமா சார். ஆ ஏன் ஏ, அது தமிழ்நாடு அளவுக்கு இருங்க
ஆஸ் ஏ பெட்டிஷனர் நானு பேசுறது கேளுங்க. ஒரு நிமிஷம் நான் பேசுறது கேளுங்க. கேள்வி கேட்டா பேச விடுங்க. நாற்பத்தொரு குடும்பம் எங்க குடும்பம், எங்களை பார்க்க வந்தவங்க, திமுக குடும்பம் இல்ல. திமுக பீரியட்ல தான் நடந்துச்சு. திமுக எஸ்பி என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, ஏழு நாற்பத்தஞ்சு வரைக்கும் அது நடந்ததே தெரியாதான் அப்படின்னு சிபிஐ என்கொயரியில சொல்லியிருக்காரு. அது தெரியுமா உங்களுக்கு?
அதே இன்டர்வியூல பிரஸ் கிட்ட என்ன கேட்டிருக்காருன்னா, நீங்க மட்டும் தான் கேள்வி கேட்பீங்களா, நாங்க உங்களை கேள்வி கேட்க கூடாதா, நீங்களும் நாங்களும் ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கலாம், கான்வர்சேஷன் வச்சாதானே நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், நான் என்ன நினைக்கிறீங்கன்னு உனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பிரஸ் கிட்டயும் பேசியிருக்காரு. அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வந்துருங்க.
பெட்டிஷனரா நான் போனேன். எங்களோட பெட்டிஷன் என்ன, இங்க எஸ்ஐடி போட்டாங்க, எப்படி போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும், எவ்வளவு கண்டம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதை பத்தி கொஸ்டின் கேட்டீங்களா எப்பயாச்சும்? அந்த பெட்டிஷன் யார் போட்ட? திமுகவுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்ல பெட்டிஷன் யார்? திமுக இருந்த பெட்டிஷன் போட்டான். அந்த திமுக பெட்டிஷன் யார் போட வச்சாங்க தெரியுமா? மகேஷ் பொய்யாமொழி அந்த பெட்டிஷனை போட வச்சாரு. கேள்விக்கு பதில் சொல்லுங்க. லீகலா நிக்கிறீங்க, நானும் பதில் சொல்றேன். திமுக உள்ளடி திமுக அதுக்கு தாங்க வரேன்.
சார், நான் கேட்டது நீங்க சொல்ல மாட்டீங்க.
நீங்க கேள்வி கேட்டுறீங்க, நான் உள்ள ஆரம்பத்துல ஆரம்பிக்கணும்ல. நீ முதல்ல டக்குன்னு மட்டும் லாஸ்டா என்ட்ரி நான் என்ன ஃபர்ஸ்ட் எழுத முடியுமா? நான் எஸ்ஏ கேட்டீங்கன்னா பதில் நான் ஃபுல்லா சொல்லணும். நீங்க கேள்வி பதிலுக்கு எஸ்ஏ எழுதணும். அப்ப மதுரை இங்க சென்னையில வந்த ஜட்ஜ்மெண்ட் பெட்டிஷன் போட்டு திமுக திமுக போட வச்சு மகேஷ் பொய்யாமொழி. யார் நடிச்சது முதல் நைட் வந்து மகேஷ் பொய்யாமொழி. யாரு யாரு பலன் நடந்துச்சு? உதயநிதி. இதெல்லாம் சேர்ந்து தான் கரூர் நடந்துச்சு. அப்ப அதுக்கு நாங்க இங்க எஸ்ஐடி நடக்கூடாது, நாங்க சுப்ரீம் கோர்ட் போயிருக்கோம். சுப்ரீம் கோர்ட்ல என்ன பெட்டிஷன்? எங்களோட பெட்டிஷனு மாண்புமிகு உச்சமன்ற நீதிமன்றம் இதை விசாரிக்கணும். இதுதான் எங்களோட பெட்டிஷன். சுப்ரீம் கோர்ட் மானிட்டரிங் பண்ணும். இதுதான் எங்களோட பெட்டிஷன்.
கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் யார் தான் குற்றவாளி, யார் தான் இது பின்னணியில இருக்கா அப்படின்ற விஷயத்த உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போயிடுங்க.